அமைச்சர்கள் உள்ளிட்ட அரசு துறையை சார்ந்தவர்களுக்காக புதிய வாகனங்களை இறக்குமதி செய்வதை இந்த வருடத்திற்குள் நிறுத்துவதற்கு தீர்மானித்துள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். அனர்த்த முகாமைத்துவம் தொடர்பிலான தேசிய சபையில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
இந்த கலந்துரையாடலில் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சின் செயலாளர்கள், அரசு அதிகாரிகள் மற்றும் பாதுகாப்பு தரப்பின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டிருந்தனர். அனர்த்தத்தின் போது முழுமையாக சேதமடைந்த அறுநூற்று நாற்பது வீடுகளை புதிதாக நிர்மாணிப்பதற்கு இதன்போது தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் பகுதியளவில் சேதமடைந்த ஐயாயிரத்து முன்னூற்று இருபத்தி ஒன்பது வீடுகளை வீடமைப்பு அதிகார சபை, தொழிற்பயிற்சி அமைச்சு மற்றும் பாதுகாப்பு பிரிவின் உதவியுடன் புனர் நிர்மாணம் செய்யவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களுக்கான இழப்பீட்டை ஒரு லட்சம் ரூபாய் வரை உயர்த்துவதற்கும் அவர்களின் குடும்பத்தினருக்கு மேலும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய நிவாரணங்கள் தொடர்பில் ஆராயுமாறும் ஜனாதிபதி இதன்போது ஆலோசனை வழங்கியுள்ளார்.
අවතැන් කඳවුරු වල සිටින ජනතාවගේ සුබ.
தற்காலிக முகாம்களில் தங்கியுள்ள மக்களின் நலன்புரி விடயங்கள் தொடர்பில் ஏதேனும் குறைபாடுகள் காணப்படுமாயின் அதனை நிவர்த்தி செய்வதற்கு இன்று காலை அமைச்சரவையில் தீர்மானம் எடுத்தோம். நாளொன்றின் உணவுக்காக வழங்கப்படும் இருநூற்றி இருபத்தி ஐந்து ரூபாவை முன்னூறு ரூபாய் வரை உயர்த்துவதற்கும் தீர்மானித்தோம். இந்த தீர்மானங்கள் உடன் அமலுக்கு வரும் வகையில் அறிவிக்கப்பட்டுள்ளன. நான் அறிந்த வகையில் தேவையான சுகாதாரம் உள்ளிட்ட ஏனைய வசதிகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கு அப்பால் வீடுகளை இழந்தவர்களுக்கு புதிய வீடுகளை நிர்மாணிப்பது தொடர்பில் அடுத்த கட்டமாக முன்னுரிமை வழங்க வேண்டும். அதேபோல பாதிப்புக்குள்ளான வீதி கட்டமைப்பு, மின்சார விநியோகம் என்பன வழமைக்கு கொண்டு வரப்படுகின்றன. நாட்டில் தற்போது காணப்படும் நிலைமைக்கு அமைய புதிய வாகனங்களை இறக்குமதி செய்யாதிருப்பதற்கு இன்று நாம் அமைச்சரவையில் தீர்மானித்தோம். காணப்படும் வாகனங்களை நிறுவன ரீதியாக பயன்படுத்த வேண்டும்.
இதேவேளை அனர்த்தத்திற்குள்ளான பகுதிகளில் இருக்கும் மக்களின் நிலுவையில் காணப்படும் மின்சார கட்டணத்தை ஆறு மாதத்திற்குள் செலுத்துவதற்கான கால அவகாசம் வழங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.